நேயர்களுக்கு வணக்கம். இது டிவிஏ தொலைக்காட்சியின் nalanthaana நிகழ்ச்சி. nalanthaana நிகழ்ச்சியினூடாக இந்த வாரமும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. வார வாரம் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற விடயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளவையாக அமைந்திருக்கும். இது தொடர்பான முக்கியமான உங்களுடைய அபிப்பிராயங்களை கூட நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சமூக வலைத்தளங்களில் நேரடியாக இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்க தவறுகின்ற போதும் சமூக வலைத்தளங்களுக்கு சென்று இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். Facebook dot com slash Tamil Vision H D என்ற Facebook பக்கத்துக்கு செல்வதன் ஊடாக மாத்திரமின்றி யூடியூப் தளத்துக்கும் சென்று கூட நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் கூட நாங்கள் பேசியிருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம் Osteoporosis என்ற விடயம், எலும்புப்புரை என்று சொல்லப்படுகின்றது. இதில் ஏற்கனவே சில விடயங்களை நாங்கள் தொட்டு சென்றிருந்தாலும் நிறையவே மரணங்கள் நிகழ்கின்றது. அதே போன்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்ற வீதங்கள் அதிகமாக இருக்கின்றது. இப்படி பல விடயங்களை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தாலும் கூட மேலதிகமாக இன்னும் இந்த விடயம் தொடர்பாக பல விடயங்கள் பேச இருப்பதன் காரணமாக இந்த வார nalanthaana நிகழ்ச்சியிலும் இது பற்றி நாங்கள் பேசியிருக்கின்றோம். மருத்துவர் ராஜேஷ் லோகன் அவர்கள் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார். அவரை சந்தித்து நாங்கள் மேலதிக விடயங்களை பேசிக்கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
வணக்கம். இந்த Osteoporosis தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கின்றோம். இது வந்து ஒருவருக்கு எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்வீர்களா?
ஆஸ்டியோபரோசிஸில் முதலாவது பெரிய பாதிப்புன்னு சொல்கிறது உண்மையில் ஃப்ராக்சர், உடைவு.
ம்
உடையிறது வந்து இப்போ எங்களுக்கு வந்து இப்போ ஷோல்டரில் வரலாம், ரிஸ்ட்டில் வரலாம், ஹிப்பில் வரலாம், ஸ்பைன்.
ஆமாம்.
ஹிப்பும் ஸ்பைனும் தான் பெரிய அந்த ஆட்களுக்கு வந்து கூட வந்து டிசபிலிட்டேட் பண்ணுறது கூட, அதுதான் கூட. ஏனென்னா அந்த ஹிப்பில் வரைக்கும் அவன் வந்து இன்னொரு ஆள் வந்து டிபெண்ட் பண்ண வேண்டி வர்றபடியாக அந்த ஹிப் ஃப்ராக்சர் வந்து மற்றது ஹாஸ்பிட்டலில் இருக்க வேணும், சர்ஜரி செய்ய வேண்டி வரலாம். அதால் வந்து அவர்கள் வந்து வீட்டில் இருக்க இயலாது, நர்சிங் ஹோமில் அல்லது ஒரு ஆளில் டிபெண்ட் பண்ணி ரீஹேப்புக்கு போக வேண்டி வரலாம்.
ம்
அப்படியானதை வந்து நிறைய அந்த அதால் ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது. மற்றது இப்போ ஃப்ராக்சர் ரெண்டு இல்லாமல் இருக்க எங்களுக்கு வந்து இப்போ கூட வந்து இப்போ அந்த ஸ்பைனில் வரைக்குது, பின் முள்ளந்தண்டில் வரைக்க முள்ளந்தண்டில் போனுகள் வந்து ஃப்ராக்சர் வரும், அதுக்குள்ளே வந்து உடைவு.
ம்
அப்போ அது வந்து கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்னு சொல்கிறது. அந்த இவ்வளோ சைஸ் இருக்குமெண்டா அது வந்து இப்படி இப்போ அரைவாசிக்கிட்ட உடைஞ்சிடும் கிட்டத்தட்ட.
ம்
அப்போ அப்போ என்ன நடக்க போகுது, எங்களோட உயரம் வந்து என்னென்னு எங்களுக்கு ஒரு உருவத்தை தாரது வந்து எங்களோட எலும்புகள்.
ம்
அப்போ அந்த எலும்பு பின்னுக்கு முதுகில் இருக்கிற எலும்பு, அதாவது முள்ளந்தண்டு எலும்பு, ரெண்டு மூணு எலும்பு இவ்வளவு இருக்கிறது, இவ்வளவு அரைவாசி குறைஞ்சுதண்டா எங்களோட ஹைட் வந்து குறைய போகுது.
ம்
அப்போ அதே நேரத்தில் பின்னுக்கு ஒரு ஸ்பைனும் இருக்குது, முன் பக்கம் அந்த முள்ளந்தண்டுக்குள்ள முன் பக்கம், அது அதுங்கட உள்பக்கமே தான் அந்த கூட அமர்த்துப்படுற. அப்போ அந்த எலும்பு இப்படி இருக்கிறது இப்படி வளைய போகுது. அப்போ எங்கட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கட பாட்டி மேலே பூட்டி மேலே அங்கே ஊரில் வந்து புல்லு பிடிச்சி கொண்டு கீழே குனிஞ்சு கொண்டு போகிறது அந்த அதால் தான் அந்த Osteoporosis.
ம்
அந்த மற்றது இப்போ அந்த Osteoporosis வந்து இப்போ அதிகமான டைமில் உடவு வந்தும் கூட ஆட்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ம்
உடவு வரப்போதுன்றதும் ஒரு விதமான அறிகுறியும் தெரியாமல் இருக்கலாம். இப்போ எங்களுக்கு தெரியும் கணக்கு வருத்தங்கள் வந்து இப்போ நாங்கள் சைலண்ட் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ டயபிட்டிஸ் அல்ல டிசீஸ் ஏர்லி ஸ்டேஜஸில் ஹை பிளட் ப்ரெஷர், கனகாலம் ப்ரெஷர் ஒரு விதமான தாக்கத்தையும் கொடுக்காம இருக்கலாம். கொலஸ்ட்ரால் வந்து ஒரு விதமான தாக்கத்தையும் கொடுக்காம இருக்கலாம். இதுகளெல்லாம் க்ரானிக் சைலண்ட் கில்லர்ஸ்ன்னு சொல்கிறது.
ம்
அந்த வரிசையில் பார்த்தா நாங்கள் ஒஸ்டியோபொரோசிஸையும் சைலண்ட் தீஃப்ன்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ அந்த அது வந்து கனநாள Osteoporosis ஒரு ஆளுக்கு இருக்கலாம். உடையிற தருணத்தில் கூட எங்களுக்கு ஒரு அறிகுறி தெரியாமல் இருக்கலாம். சில பேருக்கு சில அறிகுறிகள் தரலாம், ஆனால் சில பேரை தெரியாமல் இருக்கும்.
ம்
அப்போ அந்த எலும்பு வந்து அப்படி வளைஞ்சு கொண்டு வரைக்கும் அவன் ஃபிகர் வந்து மாறிட்டுது.
ம்
அப்போ நேர நிமிர்ந்து நடக்கலாம், குனிஞ்சு நடக்க போகுது. அப்போ அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் ஆக்களுக்கு. இப்போ சில வழியில் ஆக குனிஞ்சினோம்னா முன்னுக்கு வாரதே என்னன்னு தெரியாமல் இருக்கும்.
ம்
இப்போ நல்லா உடம்பு வந்து அப்படி இருக்கிறது, இப்படி அரவாசி கிட்ட குனிஞ்சுதண்டா முன்னுக்கு வாரதே. அப்போ ஆக்சிடென்ட்ஸ் அதுகளே நடக்கக்கூடிய நடக்க விழலாம், இதன் முன்னுக்கு வார தெரியாமல் இருக்கலாம். அவ்வளோத்துக்கு வந்து இது. பட் அந்த டிஸ்ஃபிகரண்ட் ஆல வர்றதால வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஒரு செல்ஃப் எஸ்டீம், எங்களோட அந்த மன தைரியம் வந்து குறைவாக இருக்கும்.
ம் ம்
அதோட வந்து மோபிலிட்டி, இப்போ நடக்கிற போகிறது வெளியில் வாரது അതിൻ്റെ தன்மையெல்லாம் குறைக்கும். அல்லது பெயின், மற்றது இப்போ சில வழியில் வந்து இப்போ Osteoporosis அதால் வந்து பெயின் வரலாம். அல்லது தச்சில் விழுந்துடுவேனாண்டு பயத்தில் இப்போ Osteoporosis இருக்கண்டா தச்சில் விழுந்துச்சுனோம்னா அந்த எலும்பு வந்து இப்போ முறியக்கூடிய தன்மையில் இருக்குது.
ம்
அப்போ அதால் வந்து கண்டபடி வெளியில் போக மாட்டேன், நடக்க மாட்டேனோம். அப்போ அது வந்து இப்போ அவன் மோபிலிட்டியையும் சரியாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது.
ம்
அப்போ இதுகள் தான் அதால் வர விளைவுகள்ன்னு சொல்லி நாங்கள் பார்க்க ஆஸ்டியோபோரோசிஸில் கூட. ஆனால் இதுகள் வந்து நாங்கள் கணக்கை வந்து நிவர்த்தி செய்யலாம் ஈஸியாக. ஆனால் அதுக்குரிய ஸ்டெப்ஸை வந்து நாங்கள் எடுக்கணும்.
ம் இப்போ Osteoporosis பற்றி சொல்லிக்க வந்து நாங்கள் ரிஸ்பெக்டர்ஸ் பற்றி நிச்சயமாக கதைக்க வேண்டியிருக்கோம். நம்ம ஒரு அதனுடைய ரிஸ்பெக்டர்ஸ் பற்றி சொல்லுங்கள் நீங்கள்.
அப்போ நாங்கள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு பார்க்க நாங்கள் அதை ரெண்டாக பிரிக்கலாம்.
ம்
ஐம்பது வயதுக்கு கீழ்பட்டவை, ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவை.
அப்போ அதின் பாதிப்பு வந்து வயது அடிப்படையாக கொண்டும் வித்தியாசப்படும்.
ஏன் இப்போ என்னென்னா நாங்கள் அன்றைய சொன்ன மாதிரி இப்போ எங்களோட போன் வந்து நல்ல அந்த போனின் டென்சிட்டி அது ஸ்ட்ரென்த் வந்து பீக்காக இருக்கிறது வந்து நாங்கள் யங்காக இருக்கீங்க, ஏர்லி டுவெண்ட்டீஸ் அண்ட் அது எடுத்துக்கொள்ளைக்க தான் அந்த கூட ஸ்ட்ரென்த்தாக இருக்குது.
ம் அதற்கேற்ற உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளக்குள்ள தான் எலும்பு வளர்ச்சி அடையுது. ஆமாம்.
அப்போ இந்த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து வரைக்கும் எங்களுக்கு எங்களோட எலும்புல இருந்து மெல்ல மெல்ல கால்சியம் அதுகள் குறைஞ்சு நாங்கள் லூஸ் பண்ண தொடங்குவோம்.
நிச்சயமா.
ஆனால் கணக்க லூஸ் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் பண்ணுவோம்.
ம்
அப்போ பேந்து நாங்கள் பொம்பளைகளுக்கு பீரியட்னு கேட்க ஞாபக லாஸ் வருது.
ம்
ஆம்பளைகளுக்கும் டெஸ்டோஸ்ட்ரோன் அவன் ஹோமோன் அளவு குறையக்க அவன் லென்த் குறையுது. ஆனால் பொம்பளைகளுக்கு கூட லூஸ் பண்ணப்படுதுன்னு சொல்லப்படுது. இப்போ ஒரு பொம்பளை உண்டு வயது ஒரு மெனப்போஸ் ஏஜுக்கு கிட்ட வரைக்க ஒரு வருஷத்தில் டூ டு த்ரீ பெர்சன்ட் போனை வந்து லூஸ் பண்ணினோம் ஒரு வருஷத்தில்.
ம்
அப்போ ஒவ்வொரு வருஷமும் போக போக அந்த சான்சஸ் வந்து கூடிக்கொண்டு போகுது.
ம்
அதால தான் அந்த Osteoporosis வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அப்போ அந்த ஐம்பது வயதுக்கு மட்டும் எங்களுக்கு வந்து எங்களோட பொம்பளைகளுக்கு வந்து கூட வந்து அந்த ஃபீமேல் ஹோமோன்ஸ் இருக்குது.
ம்
அது வந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு ஒரு எங்களோட போனை வந்து ஒரு லூஸ் பண்ணுறதை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ம்
அப்போ அதால தான் நாங்கள் முந்தைய ஒரு காலத்தில் வந்து ஒஸ்டியோப்ரோசிஸுக்கு எல்லா உமனுக்கும் வந்து ஹோமோன் ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் லைனாக கொடுத்து கொண்டிருந்தோம் நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முதல் first treatment all the women after மெனப்போஸுக்கு பிறகு நாங்கள் Osteoporosis அண்ட் டயக்னோஸ் பண்ணினோம்னா ஃபஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட் அதான். இப்போ அப்போ நாங்கள் ஐம்பது வயதை கண்டு கீழே என்று பார்க்க இப்போ முதலாவது நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ அவைக்கு ஏதாவது ஃப்ரெஜிலிட்டி ஃப்ராக்சர்.
ம்
ஃப்ரெஜிலிட்டி ஃப்ராக்சர்ன்றது ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு பெரிய உயரத்திலிருந்து விழுந்து அவன் எலும்பு உடைகிறதுன்றது வேறு, அல்லது ஒரு ஃபோர்ஸாக சைக்கிளில் போய்க்க காரில் போய்க்க உடைகிறது வந்து வேறு.
ம் ஆமாம்.
ஆனால் ஒரு ஆள் வந்து சில வழியில் வந்து அவன் உயரம் அந்த சும்மா நிற்கிக்கே ஆக்கள் விழலாம்.
ம்
அதில் விழுந்து அவ உடையுதுண்டா அது இளம் வயதில் அது வந்து ஃப்ரெஜிலிட்டி ஃப்ராக்சர்னு சொல்கிறது.
ம்
அல்ல நின்ற நிலையிலேருந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ் இல்லாமல் விழுகிறது. அப்போ சில விழ சாமான குனிஞ்சு தூக்கினாலே உடையலாம்.
ம்
அப்போ இதைத்தான் ஃப்ரெஜிலிட்டி. அப்போ அவைக்கு ஃப்ரெஜிலிட்டி ஃப்ராக்சர் இருந்ததுண்டா அவன் ரிஸ்க் வந்து கூட.
அப்போ ஸ்கிப் ஃப்ராக்சருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ஹிப் ஃப்ராக்சரா ஹிப் பண்ணுறது எங்களோட இந்த துடை அந்த எலும்பு இருக்குது தானே.
ஓ
இப்போ எங்களோட கால் வந்து எங்களோட பெல்விஸ் போ பெல்விஸோட ஜாயின் பண்ணுறது தான் ஹிப் போன்.
ஆமாம். ஸ்கிப்.
அந்த அந்த ஃபெமரல் நெக்குன்றது அந்த ஃபெமரல் நெக் உடைஞ்சுதண்டா தான் கூட வந்து ஆக்களுக்கு படுக்கையில் போக வேண்டி தண்ட வேண்டி இருக்கிறது.
ஆமாம்.
அப்போ அதுதான் அந்த கூட வந்து ஃப்ராக்சரை கோஸ் பண்ணுது, அந்த கோஸ்ட்டை கோஸ் பண்ணுறது எங்களுக்கு Health கேர் சிஸ்டத்துக்கு, பேஷண்ட்டுக்கு அனோயிங், பேஷண்ட் வந்து டிபெண்ட் பண்ண வேண்டி வர்றது அதால்.
ம் ம்
ஆனால் இப்போ இது வந்து இப்போ ஃப்ரெஜிலிட்டி ஃப்ராக்சர் வந்து இப்போ ஒரு ஒரு ஆள் விளையக்க வந்து கையை உண்டிச்சிட்டோம்னா இந்த கை உடைகிறது, அல்லது விழுந்தா இந்த ஃபீமர் உடைகிறது.
ம் இப்போ சரியான ஒரு வலு இல்லை அந்த எலும்புல.
வெல் அந்த வலுவு இல்லாதால தானே. அல்லது இப்போ உண்மையில நாங்கள் சும்மா இதில் விழுந்தோம்னா நான் நிற்க இதில் ஒழும்பி நிற்க நான் விழுந்தேன்னா எனக்கு உடையக்கூடாது.
ஆமாம். ம்
ஆனால் நான் என்ன உடைஞ்சிட்டுதண்டா இந்த ஏதாவது ஒரு போன், இந்த போனோ அல்லது ஹிப்போ அல்லது ஃபீமரோ அல்லது ஷோல்டரோ எங்கே நான் எந்த பக்கத்துக்கு விழுந்து அடிக்கிறனோ எதில் ஃபோர்ஸ் விழுகுதோ அது தானே வரப்போகுது.
ஆமாம்.
அப்போ அந்த ஃபோர்ஸில் அடிப அடிபடுகுதுன்னா அந்த அப்படி உடைஞ்ச ஒரு ஆளுக்கு திருப்பி இன்னொருக்கா Osteoporosis வாரதுக்கோ அல்லது இன்னொருக்கா ஃப்ராக்சர் வாரது சந்தர்ப்பம் வந்து கூடவே இருக்குது.
ம்
மற்றது வந்து ரெண்டாவது வந்து இந்த ஸ்டீராய்டு இருக்குது.
ம்
இப்போ ஸ்டீராய்டு வந்து ஒரு பேட் மருந்து, அதே நேரத்தில் பார்த்தா மேஜிக் மருந்து.
ம்
கணக்க வருத்தங்களுக்கு நாங்கள் ஸ்டீராய்டை கட்டாமல் கொடுத்தா தான் அந்த ஆளை காப்பாற்றலாம், இல்லை அவன் டிசீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்
ஆனால் ஸ்டீராய்டு வந்து பிரிட்னிசோன் வந்து தொடர்ந்து ஒரு ஆட்களுக்கு எடுத்துக்கொண்டு வரைக்க
ம்
அதை எடுத்துச்சினோம்னா அவைக்கு Osteoporosis வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது.
ம் அது வேற ஒரு நோய் தாக்கத்துக்கு உள்ளாகி இருக்கிற ஒருவர் வந்து அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
அப்போ கிட்டத்தட்ட செவன்
அது வந்து ஒரு ரெஸ்பெக்டராக இருக்குது Osteoporosis வருவதற்கு.
எடுத்துக்கொண்டிருக்கேன். ம் வேற இருக்கு. இப்போ பார்க்க பார்த்தோம்னா சில வேளை சார்கோயிடோசிஸ் ஒன்று இருக்குது.
ம் ம்
இப்போ இதில் வந்து சின்ன சின்ன லிம் நோட்ஸ் கணக்கு இருக்குது, அதுக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆமாம்.
அல்லது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அல்லது லூப்பஸ், அப்படி சில சில வருத்தங்கள் இருக்குது. அதுக்கு வந்து அந்த நாங்கள் கட்டாமல் ஒரு பார்ட் ஆஃப் the ட்ரீட்மெண்ட்டில் ப்ரினிசோனும் அந்த ஏர்லி ஸ்டேஜில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கிட்னி டிசீசஸ், அதுகளை நெஃப்ரைட்டிஸ், அப்படியே நெஃப்ரோட்டிக் சின்ரோம், அப்படி கணக்கு அதுகளுக்கு வரைக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டீராய்டு கொடுக்குறது.
ம்
ஈவன் ஆஸ்மா சரியான பேடாக வரைக்கும் நாங்கள் ஆன்டிபயோட்டிக்கும் கொடுத்து பஃபர்ஸும் கொடுத்து ஸ்டீராய்டும் கொடுக்க வேண்டி வரும். ஏன்னா இது வந்து நல்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதை ஸ்ட்ராங் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரின்றபடியாக அது ஒரு பாடத்தை டிசி எங்களோட ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்காலில் இருக்குது.
ம் ம்
அப்போ அந்த அதுக்கண்டு நாங்கள் வைத்தியம் செய்யக்க இந்த ஸ்டீராய்டை நாங்கள் கொடுக்க அந்த ஸ்டீராய்டின் சைட் எஃபெக்டில் ஒன்று வந்து அந்த போனிலேருந்து கால்சியத்தை லூஸ் பண்ணுறேன்.
ஆமாம்.
அப்போ ஐம்பது வயது மட்டும் எங்களுக்கு அவைக்கு வராது, வர்ற Osteoporosis வர்ற குறைவண்டாலும், ஆனால் அவை எடுக்க, அதாவது ஏழு தசம் அஞ்சு மில்லிகிராம் பிரினிசோன் வந்து மூணு மாதத்துக்கு தொடர்ந்து பாவிச்சினோம்னா அவைன ரிஸ்க் வந்து கூட. அதை வந்து நாங்கள் long term glucocorticoid steroid treatment செய்யணும்னு சொல்லி சொல்கிறது.
ம் ஆமாம்.
அப்போ அந்த அப்படியான ஆட்களுக்கு வந்து கட்டாயம் நாங்கள் இப்போ ஒரு ஆள் வந்து கன நாள் மூணு மாதத்துக்கு மேலே இருக்க போது ஸ்டீராய்டுன்னு சொன்னால் அந்த நேரத்துக்கே Osteoporosis வராமல் இருக்கிறதுக்காகவே அவைக்கு ஆஸ்டியோபோரோசிஸ்க்குரிய ட்ரீட்மெண்ட்டையும் கொடுத்து ஸ்பெஷலிஸ்ட் வந்து மென மெனே ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறது.
ம்
இவ்வளோத்துக்கு குறையுது, இவ்வளோத்துக்கு என்ன மாதிரி போன் டென்சிட்டியை செய்து அப்படி calcium, vitamin D, milk containing product அப்படின்னு எடுத்து அதை மேனேஜ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்படி ரெண்டு. மற்ற மூன்றாவது வந்து சில பேருக்கு இந்த மெல் அப்சர்ப்ஷன் சின்ரோம் இருக்குது. அவன் உடம்பில் வந்து எங்களோட எலும்புகளுக்கு தேவையான கால்சியமோ அல்லது விட்டமின் டி அதுகள் வந்து உறிஞ்சுப்படாமல் இருக்கலாம். அவைக்கு நியூட்ரிஷன், அவைக்கு தெரியான தேவையான உயிர் சத்துக்கள் எங்களோட உடம்புல வந்து உறிஞ்சப்படாமல் இருக்கலாம்.
ம்
அப்போ அந்த அதால் வந்து அப்போ அவைக்கு அந்த உயிர் சத்துக்கள் இல்லாதபடியாக போனின் அளவு வந்து குறைவாக இருக்கலாம்.
நிச்சயம்.
மற்றது ஹைப்போகொனோடிசம் இருக்குது. ஐ மீன் அந்த ஓவரி அல்லது டெஸ்டிஸ் அதுகள் தான் ப்ரொடியூஸ் பண்ண அந்த ஹோமோன்ஸ் அதுகள். அப்போ அதுகள் வந்து பெருசாக டெவலப் பண்ணாமல் இருக்குது. அப்போ அந்த கொனாட்ஸ் வந்து டெவலப் பண்ணாமல் இருக்கேக்க அப்போ அதுக்குரிய ஹோமோன்ஸ் இல்லாமல் இருக்கேக்க ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் அந்த இதுகள் இல்லாமல் இருக்கேக்க அவன் எலும்பின ஸ்ட்ராங் வந்து அவ்வளோ இல்லாமல் இருக்குது, அவை வந்து கூட ஹை ரிஸ்க்காக இருக்குது.
ம் ம்
அல்லது ப்ரைமரி ஹைப்பு பராதைராய்டிசம் இருக்குது. பராதைராய்டு ஹோமோன் வந்து அவன் பாடியில் வந்து கூட இருக்கலாம். ஏதாவது பராதைராய்டு ஹோமோனில் வந்து சின்ன கட்டி மாதிரி இருக்கலாம், அல்லது ஏதாவது சுரப்பு கூட இருக்கிறதால அவன் ஹோமோன் லெவல் வந்து கூட இருக்கிறதால அதுவும் வந்து ஒஸ்டியோபோரோசிஸை கோஸ் பண்ணுது.
ம்
மற்றது நாங்கள் பார்த்தோம்னா சில வேளையில் இப்போ கூட வந்து இப்போ விட்டமின் சாப்பாடுகள் சரியான அவைக்கு மெல் அப்சோர்ப்ஷன் இல்லை, ஆனால் அவர்கள் கால்சியம் கண்டைனிங் ப்ராடக்ட் எடுக்கிறதோ அல்லது விட்டமின் டி அதுகள் வந்து சரியான பொடியில் வந்து ஏதாவது ஒரு ரீசனால் குறைவாக இருக்கலாம்.
ஆமாம். ம்
அல்லது இப்போ சில வேளையில் இப்போ டாரியா அல்லது அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அல்ல க்ரோன்ஸ் அப்படியான வருத்தங்கள் உள் இருக்கிறவையும் அவைக்கும் வந்து அந்த அப்சோர்ப்ஷன் அதுகள் குறைவாக இருக்கும்.
ம்
மற்றது வந்து இப்போ சில வருத்தங்கள் இருக்குது, அவைக்கு சில மருந்துகள் எடுப்பினோம், சில மெடிக்கேஷன்ஸ் டேட்டு. இப்போ முதல்ல நாங்கள் ஸ்டீராய்டை பற்றி கதைச்சோம்.
ஆமாம்.
இப்போ இது வந்து ஸ்டீராய்டு இல்லாத வேறு சில மருந்துகள், இந்த வலிப்புக்கு எடுக்கிற மருந்துகள், அப்படியான மருந்துகள் எடுக்கிறவ இப்போ மெத்தோட்ரெக்சேட் எடுக்கிறது, அப்படியான மருந்துகள் எடுக்கிற வரைக்கும் அந்த எலும்பின் சைடு எஃபெக்டை வந்து எலும்பை வந்து இப்போ Osteoporosis அண்டு வரலாம்.
அது இந்த ஒரு சைடு எஃபெக்ட் வந்து எலும்பை பாதிக்கும். ம்
மற்ற சில வருத்தங்கள் இப்போ ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் இருக்கிறவைக்கு அவன் உடம்புல வந்து உண்மையில் வந்து கல் Osteoporosis வரக்கூடிய சந்தர்ப்பம் வந்து கூடவா இருக்கின்றது.
ம் ம்
அப்போ இதுகள் தான் அந்த கூட ஐம்பது வயதுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பார்க்க.
ம் அப்போ ஒரு Osteoporosis அதுக்குரிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இன்னும் பல விடயங்களை பேச வேண்டியிருக்கிறது. ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு மேலதிகமாக நாங்கள் பேசலாம். நேர்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவிஏ தொலைக்காட்சியின் நலந்தானா நிகழ்ச்சி. Osteoporosis எலும்பு புரை என்று சொல்கின்றார்கள். இது எவ்வாறான பாதிப்புகளை உருவாக்குகின்றது ஒருவருக்கு, அதற்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன இருக்கின்றது என்பது தொடர்பாக இதுவரையில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மேலதிகமாக இதற்கான சிகிச்சை முறைகள் என்ன இருக்கின்றன, இந்த நோயை எப்படி கண்டுபிடிக்கலாம், வைத்தியத்துறையில் வேறு என்ன விடயங்கள் இருக்கின்றது, இவை தொடர்பாக நாங்கள் மேலதிகமாக இடைவெளிக்கு பின்னர் பேசிக்கொள்ளப் போகின்றோம். தொடர்ந்தும் டிவிஏ தொலைக்காட்சியை பாருங்கள். சிறிய ஒரு இடைவெளியின் பின்னர் மீண்டும் உங்களை சந்திக்கலாம்.
இப்போ நாங்கள் அவன் ஃபிசிக்கல் டைம் அல்லது நாங்கள் பார்த்து கொண்டு வரைக்க அவன் உயரம் வந்து குறைஞ்சு கொண்டு வருகுதான்னு.
ம்
இப்போ நாங்கள் ஓ நாங்கள் அவன் அவன் ஃபுல் பாடி செக்கப் அப்படின்னு வரைக்கும் அல்லது உயரம் எங்களுக்கு Osteoporosis இருக்குன்னா நாங்கள் உயரத்தை பார்த்தோம்னா அந்த உயரம் வந்து வேற குறையலாம்.
மேலும் காணொலிகளை காண Tamil Vision H D subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவிஐ தொலைக்காட்சியின் nalanthaana நிகழ்ச்சி. இடைவேளைக்கு பிறகு நாங்கள் மீண்டும் சந்திக்கின்றோம். மருத்துவரை சந்தித்து நாங்கள் மேலதிகமாக இந்த எலும்புப்புரை சார்ந்து பேச வேண்டிய விடயங்களை பேசிக்கொள்ளலாம். டாக்டர், இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸை பற்றி கதை கேட்க சொன்னீங்கள். ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள், ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருவருக்கும் வந்து வித்தியாசமான பாதிப்புகள் இருப்பது என்பது சொன்னீங்க. ஏற்கனவே ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்குரிய விடயங்கள் பற்றி பலவற்றை சொல்லியிருக்கிறீர்கள். பொதுவாக சில விடயங்கள் இருந்தாலும் கூட ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்று பார்க்கிற போது என்ன இருக்கின்றது?
அப்போ ஐம்பதுக்கு மேற்பட்டன்னு சொல்லிக்க கூட வந்து இப்போ நாங்கள் பார்க்குறோம் மெனப்போஸ், அந்த மெனப்போஸ் உமன் உண்டு. மற்றது இப்போ ஆம்பளைகளுக்கும் வந்து நாங்கள் இப்போ அறுபத்தஞ்சி வயதுக்கு மேற்பட்டவைக்கு கூட ஸ்க்ரீன் பண்ணுறோம், அவைகளுக்கும் ஒரு உண்டு. மற்றது வந்து இப்போ ஸ்மோக், ஒரு ஆள் ஸ்மோக் பண்ணுதுன்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து Osteoporosis வரக்கூடிய சந்தர்ப்பம் கூட இருக்குது. ஆல்கஹால் கூட இரு எடுத்தால் அது ஒரு சந்தர்ப்பம் இருக்குது.
ம்
மற்றது இப்போ நாங்கள் முதல் சொன்ன மாதிரி அந்த ஃப்ரெஜைலிட்டி ஃப்ராக்சர்னு சொன்ன நின்றாக்க ஒரு பெரிய ஃபோர்ஸ் இல்லாமல் இருக்க அவர்கள் ஒரு எலும்பு உடைச்சிருந்தா அப்படியான ஃப்ராக் ஒரு உடைவு வந்து நாற்பது வயதுக்கு உள்ளே வந்திருந்தா அவைக்கு அது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்.
ம் ம் ம்
பட் அவையின் ஃபேமிலியில் ஆறுக்கண்ணான அந்த ஹிப் வந்து உடைஞ்சிருந்தா அது ஒரு ஃப்ராக்சர் ஒரு இது.
ஆமாம்.
மற்றது வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் ஏதாவது Osteoporosis அவைண்ட இதால் இருந்ததுன்னு சொன்னால் அது, அல்லது அவைக்கு வந்து முந்தி வந்து அல்லது உப்பை வந்து உள்ளுக்கு பின்னுக்கு முள்ளந்தண்டில் ஏதாவது ஒரு உடவு இருக்குதுண்டா அவைக்கு தெரியாது.
ம்
ஆனால் அந்த எக்ஸ்ரேல அல்லது அவைண்ட எலும்பில் வந்து ஒரு உடவு இருந்தால், அல்லது சில வழியில் இப்போ வேறு ஒன்றுக்கு நாங்கள் எக்ஸ்ரே எடுத்திருக்கலாம், அதில் வந்து ஒஸ்டியோபீனியா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுப்பினோம் சில ரேடியாலஜிஸ்ட், இந்த போனில் வந்து ஒஸ்டியோபீனியா இருக்குண்ட அப்படியான ஆட்கள் வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்க். மற்றது நாங்கள் முதல் சொன்ன மாதிரி இப்போ இந்த ஸ்டீராய்டு எடுத்தால் அல்லது சில வருத்தங்கள் இப்போ இந்த ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் சம்மந்தப்பட்ட அதே வருத்தங்கள் இப்போ அது வந்து ஐம்பதுக்கு என்னென்ன ஐம்பதுக்கு மேற்பட்ட உண்டான அது வரத்தான் போகுது.
ம் ம்
மற்ற சில மருந்துகள் இப்போ சில வருத்தத்துக்கு எடுக்கிற சில மருந்துகள் அதுகள் அவ்வளோன்னு வரும்.
ம்
அப்போ இதுகள் தான் அந்த கூட வந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட வயது உள்ளேக்க மெயின்லி வந்து மெனப்போஸும் அந்த உடைஞ்சு முதல் உடைஞ்சிருந்தால் அது வெர்டிப்ரா ஃப்ராக்சராக இருக்கலாம், இல்லை ஃபேமிலியில் வந்து ஹிப் ஃப்ராக்சர் இதன் இருந்ததுண்டா அவைகளின் சந்தர்ப்பம் வந்து அவைக்கு ஹை ரிஸ்க், அவை வந்து ஹை ரிஸ்க்.
இந்த ஒஸ்டியோப்ரோசஸினுடைய பாதிப்புகள் பலவற்றை சொல்லிக்கிறீங்க டாக்டர். இப்போ ஒருவர் வரைக்குள்ள போது நோயாளியொருவர் உங்களை சந்திக்கின்ற போது அவருக்கு பல எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இது Osteoporosis பாதிப்பு தான் என்பதை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இப்போ நாங்கள் பார்க்குற ஒரு ஆள் வந்து இப்போ வரையக்க வேண்டிய வயது என்ன மாதிரி, இப்போ கிட்ட இல்லை ஃப்ராக்சர் எதன் உடவேதன் வந்ததா, இப்போ கடைசி ஒரு ஒன் இயருக்குள்ளே அடிக்கடி வீட்டில் விழுகினமா, அல்லது இப்போ நாங்கள் அவன் ஃபிசிக்கல் டைம் அல்லது நாங்கள் பார்த்து கொண்டு வரைக்க அவன் உயரம் வந்து குறைஞ்சு கொண்டு வருகுதான்னு.
ம் ம் ம்
இப்போ நாங்கள் ஓ நாங்கள் அவன் அவன் ஃபுல் பாடி செக்கப் அப்படின்னு வரைக்கும் அல்லது உயரம் எங்களுக்கு Osteoporosis இருக்குன்னா நாங்கள் உயரத்தை பார்த்தோம்னா அந்த உயரம் வந்து வேற குறையலாம்.
ம் ம்
இப்போ டாக்டர்ஸ் ஆஃபீஸில் நாங்கள் அளக்கேக்க அது டூ சென்டிமீட்டர் குறைவாக இருக்குண்டா, அல்லது பேஷண்ட் வீட்டை செக் பண்ணிக்க அல்லது தாங்கள் அளக்கேக்க சிக்ஸ் சென்டிமீட்டர் குறைவாக இருக்குண்டா, அது வந்து நாங்கள் ஒரு வெயிட் லா ஹைட் லாஸ்ன்னு சொல்லி நாங்கள் எடுக்கிறோம்.
ம்
மற்றது நாங்கள் பார்க்கலாம். இப்போ ஆட்கள் வந்து இப்போ ஒரு ஆள் வந்து சுவரோட சார்ந்து நிற்கிறாருண்டா, இப்போ முந்தி வந்து நிமிர்ந்து நிற்கினமெண்டா அந்த சுவரோட நேர சுவரை தொடுகிற மாதிரி நிற்பினோம்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ இந்த வயது போக போக பின்னுக்கு சுவர் நேராக சுவரை தொடுகிற மாதிரி அந்த உயரத்தில் ஸ்ட்ரைட்டாக நிற்க மாட்டேன்.
ம்
சுவருக்கும் அவன் தலைக்கும் இடையக்குள்ள ஞாபக இடைவெளி வரும்.
ஆமாம்
அப்போ அந்த அது வந்து கூடிக்கொண்டு வருகுதா அண்டு பார்க்கலாம்.
ம்
மற்றது இப்போ அவைக்கு வந்து இப்போ முதல் எக்ஸ்ரேயில் அல்லது முதல் நாங்கள் செஸ்ட் எக்ஸ்ரே எடுக்க இல்லை வேறு எதன் எக்ஸ்ரே எடுக்க அவைக்கு ஃப்ராக்சர் இருக்கான்னு பார்க்கலாம்.
ம்
மற்ற ஒரு வயது போன ஒரு ஆள் வந்து இப்போ ஒரு க ஒரு ஆள் வந்து கதிரையிலேருந்து ஒழும்புறாருண்டா அந்த கதிரையில் பிடிக்காமல் தன்னை பாட்டுக்கு ஒழும்பத்தக்கதாக இருக்கும்.
ம்
அவர்கள் இந்த ஆமை கையை வந்து இதில் அமர்த்தி தங்களோட வெயிட்டை போட்டு தான் ஒழும்பினமெண்டா அவன் பாடி ஸ்ட்ரென்த் அண்ட் போன்ஸ் ஸ்ட்ரென்த் வந்து குறையுதுண்டு வருது.
ம்
இப்போ அது வந்து ஒரு ரிஸ்க், விழுகிறதுக்கு, விழுந்தா உடைகிறதுக்கு அல்லது ஓஸ்டியோபோரோசிஸுக்கு ஒரு ரிஸ்க் மாதிரி அது சொல்லப்படுது. இப்போ கூட வந்து ஃப்ராக்சருக்கு அது ஒரு காயை பிடிச்சு கொண்டு ஒழும்புறது வந்து ஒரு ஆம். இப்போ எல்லாரும் வந்து இப்போ நான் டக்குன்னு வந்து ஒழும்பத்தக்கதாக இருக்கும்.
ம்
இப்போ அவைகளுக்கு இந்த மசில்ஸும் போனும் வந்து வீக்காக இருக்கிறபடியாக தான் அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ அவை வந்து டச்சில் விழுகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது.
ம்
இப்போ அப்போ ஒரு ஆள் விழுகுதுன்னா ஏன் அந்த ஆள் விழுகுது, அதுக்குரிய இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் செய்யணும். இப்போ அது இப்போ Osteoporosis அல்லது மசில் ஸ்ட்ரென்த் குறைவாக இருக்கா, அல்லது மெடிக்கல் ரீசன், இப்போ ஹார்ட் இஷ்யூ, அயன் குறைவாலே அல்லது ஹார்ட் ரிதம் ப்ராப்ளம் அல்லது ஹார்ட் இணைய இம்பலன்ஸ் அதுகளால் தலை சுத்து மாதிரி வந்து விழியினமா என்றதை நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் செய்து பார்க்கணும்.
ம் சரி, அப்போ இந்த Osteoporosis தொடர்பாக பல விடயங்களை இன்றைய தினமும் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். குறிப்பாக கடந்த வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், கடந்த வாரம் அந்த பொதுவான விளக்கங்களை சொல்லியிருந்தீர்கள். இந்த வாரம் நடைமுறையில் ஒருவர் எதிர்கொள்ளக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு என்னென்ன காரணங்கள் என்பதை விளக்கியிருக்கின்றீர்கள். நிறைவாக நீங்கள் ஏதாவது குறிப்பிட விரும்புகிறீர்களா?
இல்லை, இப்போ நாங்கள் நிற்கிறது என்னென்னா அந்த Osteoporosis கன பேருக்கு அந்த அதை பற்றின விளக்கம் வந்து கொஞ்சம் குறைவு.
ம்
இப்போ அதின் பாதிப்பு வந்து நாங்கள் எதிர்பார்க்குறத விட கூட. இப்போ ஒரு ஒரு Osteoporosis அவைக்கு வந்து எலும்புகள் உடைகிறதால நிறைய பாதிப்பு அவர்களுக்கு மட்டுமில்லை, அவர்கிட்ட குடும்பத்துக்கு மட்டுமில்லை, எங்களோட நாட்டுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இது. இப்போ அது ஃப்ராக்சர் ரெண்டு வரைக்கும். அப்போ அந்த Osteoporosis இருந்தாலும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஃப்ராக்சர் வராத அளவுக்கு, உடைவு வராத அளவுக்கு நாங்கள் பார்ப்போம்டா நாங்கள் கணக்கு பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து பல விடயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு டிவிஐ தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் டாக்டர். நன்றி.
நன்றி.
நன்றி. நேயர்கள் இதுவரை பார்த்தது இந்த வார டிவிஎன் தொலைக்காட்சியினுடைய nalanthaana நிகழ்ச்சி. பல விடயங்களை மருத்துவர் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். பயனுள்ள பல தகவல்கள் உங்களை சென்றடைந்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த தாக்கம் ஏற்படுகின்ற போது நீங்கள் வைத்தியரை சந்தித்து பெற வேண்டிய ஆலோசனைகள் தொடர்பாகவும் டாக்டர் பேசியிருக்கின்றார். எனவே தொடர்ந்தும் அடுத்த வாரம் கூட நாங்கள் எவ்வாறான சிகிச்சை முறைகளை இந்த நோய்க்கா நோய் தாக்கத்துக்கு உள்ளான ஒருவருக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக பேசியிருக்கின்றோம் அடுத்த வாரம். எனவே தொடர்ந்தும் டிவிஐ தொலைக்காட்சியை பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான விழிப்புணர்வு தகவல்கள், ஒரு மனித உடலில் ஏற்படக்கூடிய வித்தியாசமான நோய் தாக்கங்கள் தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரையில் டாக்டர் ராஜேஷ் லோகன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் ராஜன் ஆண்டன். நன்றி, வணக்கம்.